திருச்சி மாநாட்டுல எல்லா ஏற்பாடுகளும் இருக்கு, பங்கேற்காமல் அதிமுகவுடன் கூட்டணி, அந்த தவறை நான் செய்துவிட்டேன் இன்னைக்கு வந்து பேசுறார் வைகோ அவர்கள். எதற்கு அந்த தவறு நடந்தது?
இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அந்தந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்பத்தான் முடிவெடுக்கும். இது எல்லா கட்சிகளுடைய தேர்தல் கூட்டணி வரலாற்றை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். மராட்டியத்திலே தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணியிலே இல்லையா? இப்பொழுது உததேவ் உத்தவ் தாக்கரேவுடைய கட்சியும் ராஜேவ் ராஜ் தாக்கரேவுடைய கட்சியும் நவநிர்மாண் சேனாவும் இன்றைக்கு ஒன்றிணையவில்லையா? தமிழ் இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றிலே எந்த அரசியல் கட்சி இவர்களோடு சேர்ந்தார்கள் சேரவில்லை என்றெல்லாம் பார்க்க முடியாது. எடுக்கப்பட்ட எல்லா முடிவுகளும் அன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அரசியல் சூழலை மனதில் கொண்டு கட்சி எடுத்த முடிவு.
திமுகவுல சேரணுங்கிற முடிவோடு எல்லா ஏற்பாடுகளும் அறிவிக்கிற நிலையில இருந்தப்ப அதிமுகவுடன் இது வந்து ஒரு நல்ல முடிவாக இருக்குமா? இல்லை இது ஒரு நல்ல தருணமாக இது அரசியல் வரலாற்றுல பார்க்க முடியுமா?
இல்லை, எல்லா அரசியல் கட்சியும் அந்தந்த அரசியல் கட்சி மேற்கொள்ள வேண்டிய வியூகங்கள் நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு பிடித்து கட்சி எடுக்கின்ற முடிவு. அன்றைக்கு எங்கள் இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் அவர்கள் கொடுத்திருக்கிற அழுத்தம், நிர்வாக குழுவில் விடிய விடிய நடந்த விவாதத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கலாம். அந்த முடிவு இப்பொழுது பார்க்கிற பொழுது என்ன விளைவை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லுகிற பொழுது ஒரு தலைவர் அதை ஒப்புக்கொள்கிறார். அதை இதோடு எதனோடையும் உச்சி நாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. எல்லா அரசியல் கட்சி
இல்லை, எப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியும். இன்னைக்கு தவறு அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு மைனாரிட்டி திமுக அரசுன்னு திரும்ப திரும்ப ஜெயலலிதா அம்மையார் சொல்லியிருந்தாங்க. இதே ஆதரவு வைகோ அவர்கள் திமுகவுக்கு கொடுத்திருந்தால் அன்னைக்கு மெஜாரிட்டி அரசாகவே அமைந்திருக்கும் திமுக அரசு. அதற்கு பின்பு எதை நீங்கள் திரும்ப திரும்ப பேசுகிறீர்களோ, எதை நீங்கள் வலியுறுத்தினீர்களோ அந்த முள்ளிவாய்க்கால் இன படுகொலைக்கு கூட முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். அப்ப எவ்வளவு வாய்ப்புகள் நழுவ விடப்பட்டிருக்கிறது.
இல்லை, அரசியல் களத்தில் ஒரு அரசியல் கட்சி இந்த முடிவைத்தான் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி யாரும் எங்களை வற்புறுத்த முடியாது. ஒரு ஒரு அரசியல் கட்சியும் தன்னுடைய நிலைப்பாட்டை அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப வியூகங்களை அமைத்து அரசியல் கட்சி விவாதங்களை மேற்கொண்டு எடுக்கப்படுகிற முடிவு. அந்த முடிவை ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த முடிவு எடுத்திருக்கலாம், அந்த முடிவு எடுத்திருக்கலாம் என்று இன்றைக்கு சொல்ல முடியாது. பத்தாண்டுகள் கழித்து அந்த நேரத்திலே கட்சி எடுத்த முடிவு அது. ஆனால் அதற்கு பிறகு இந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக நாங்கள் எடுத்த முடிவிலே உறுதியாக நிற்கிறோம். அதை சொல்லுகிறோம்.